அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்.
இஸ்திக்ஃபார், அதாவது பாவ மன்னிப்பு தேடுதல். நாம் அதிக அதிகமாக இந்த அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவம் செய்கிறது தான். நாம் தெரிஞ்சும் சரி தெரியாமையும் சரி அதிக அதிகமாக பாவத்தை தான் அதிகமாக சம்பாரிச்சிட்ருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வுடைய சிந்தனை என்னை விட்டு விலகும்போது அதுக்காக நான் ஒரு நாளில் நூறு முறை அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு. எப்பயுமே இறை சிந்தனையில் இருக்கக்கூடிய இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உள்ளம் ஒரு நிமிஷம் அப்படி அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டு விலகுனா கூட அதுக்காக அவங்க பயந்து அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடியிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதா அல் அஹர் பின் யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மக்களே, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், நான் அவனிடம் ஒரு நாளில் நூறு தடவை பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அப்படின்னு. இறை சிந்தனையிலேயே ஊறி திளைத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு நூறு முறை பாவ மன்னிப்பு தேடியிருக்காங்கன்னா நம்மெல்லாம் எந்த அளவு அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடணும்? சரி, பாவ மன்னிப்பு கேட்கணும், அது எந்த நேரத்தில் கேட்டால் கண்டிப்பான முறையில் கபூலாகும் அப்படின்றத பார்ப்போமா? அல்லாஹ் அல் குர்ஆனில் ஐம்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் பதினெட்டாவது வசனத்தில் அறிவிக்கிறான், அவர்கள் இரவின் கடைசி நேரங்களில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் அப்படின்னு. அல் குர்ஆனில் மூன்றாவது அத்தியாயத்தில் பதினேழாவது வசனத்தில் அல்லாஹ் அறிவிக்கிறான், அவர்கள் பொறுமையாளர்களாகவும் உண்மையை பேசுபவர்களாகவும் இறைவனுக்கு கட்டுப்படுவோராகவும் நல்வழியில் செலவிடுவோராகவும் இரவின் கடைசி நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவர்களாகவும் இருக்கிறார்கள் அப்படின்னு. அதாவது இரவின் கடைசி நேரத்தில் நம்ம பாவ மன்னிப்பு தேடணும் அப்படின்னா அது கண்டிப்பான முறையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் அல் குர்ஆனில் அறிவிச்சிருக்கான். இரவின் கடைசி பகுதி அப்படின்னா தஹஜத்துடைய நேரம். ஏன்னா அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் கீழ்வானத்துக்கு இறங்கி வரானும், அந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாவானது கண்டிப்பான முறையில் கபுலாகும் அப்படின்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தியிருக்காங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நமது இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ் வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கிறேன், யாரேனும் என்னிடம் கேட்டால் அவருக்கு நான் கொடுக்கிறேன், யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கிறேன் என்று கூறுவான் அப்படின்னு அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் கண்டிப்பாக இரவுடைய கடைசி நேரமான தஹஜத்தில் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேடணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அல்லாஹ் நம்ம பாவங்களை மன்னிக்கிறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இப்போ நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த இஸ்திஃபார் துவா, அதாவது பாவ மன்னிப்பு துவாவை தான் பார்க்க போகிறோம். இந்த துவாவுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் இந்த துவாவை முழு நம்பிக்கையோடையும் தூய்மையான எண்ணத்தோடையும் காலையில் ஓதுறாங்களோ அவங்க மத்தியானம் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் சொர்க்கம் கிடைக்கணும். அவங்க இரவில் கூறிட்டு காலையில் மவுத்தாயிட்டாங்கன்னா கூட அவங்களுக்கும் கண்டிப்பான முறையில் சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்காங்க. அவ்வளவு சிறப்புமிக்க துவாவை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஹ்திக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதம்பி ஃபஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஹ்திக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதம்பி ஃபஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த.
பொருள்: அல்லாஹுவே, நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமையாவேன். நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் கோருகிறேன். நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் ஒப்புக்கொள்கிறேன். ஆகவே என்னை நீ மன்னிப்பாயாக. ஏனெனில் பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று ஒருவர் கூறுவதே தலைசிறந்த பாவ மன்னிப்பு கோரலாகும். யார் இந்த பிரார்த்தனையை நம்பிக்கையோடு தூய்மையான எண்ணத்தோடும் பகலில் கூறிவிட்டு அதே நாளில் மாலை நேரத்திற்கு முன்பாக இறந்து விடுகின்றாரோ அவர் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பார். யார் இதை நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணத்தோடும் இரவில் கூறிவிட்டு காலை நேரத்திற்கு முன்பாக இறந்து விடுகின்றாரோ அவரும் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பார். இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாருமே அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவோம். நம்ம செய்யக்கூடிய அன்றாட பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்கி மன்னிச்சு கண்டிப்பாக நம்ம எல்லாரையும் சொர்க்கவாசியாக ஆக்கி வைப்பான். இன்ஷா அல்லாஹ் நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஓதி கண்டிப்பாக எனக்காகவும் உங்களுக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.